ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புதுசாக கட்டின வீட்டுக்கு இன்றைக்கி வந்து பால் காய்ச்ச போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு எப்படி எரியுதுன்னு பாருங்கள். ரொம்ப ப்ரைட்டாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அடுத்து நம்ம வந்து சோறு பொங்கல் உல வைக்கிறதுக்காண்டி நம்ம பானை எடுத்து வச்சாச்சு. பானை எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்ற போகிறோம். உல உல வைக்கிறோம். உலை கொதிக்கட்டும். அடுத்து நம்ம வந்து சோறு பொங்கி குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா உலை கொதிச்சு நம்ம இப்போ அரிசி போட போகிறோம்.
இப்படி போட்டேன்.
ம் நம்ம இப்போ அரிசி போட்டாச்சு. கொஞ்ச நேரத்தில் சோறு வடிச்சிடலாம். ம் இப்போ உப்பு போட்டாச்சு. கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். நம்ம வீட்டை பாருங்கள், சைடில் ஒரு வீடு, மேலே மாடிப்படி ஏறி போடுறதுக்கு, கீழே மேலே ரெண்டு வீடு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒலை கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
ஒரு மணி நேரம் கொஞ்சம் இந்த கரண்டியை ஹீட் பண்ணி கொண்டு வரேன் அதில் வைக்கிறதுக்கு.
தெரியுதா? ஒலை கொதிச்சிக்கிட்டு இருக்கு. பாருங்கள் எப்படி ஒலை கொதிக்குன்னு பாருங்கள். அரிசி எப்படி வந்துருச்சு பாருங்கள், பூவாக வந்து கொண்டிருக்கிறது.
இப்போ வந்து சாம்பார்.
அடுத்து வந்து நம்ம சாம்பார் வைக்கலான் இருக்கோம். சோறு வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு? அடுத்து வந்து நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். நம்ம சாதத்தை வடித்தாச்சு. எப்படி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். காய்கறியை நறுக்குங்க, குழம்பு வைப்போம். ம்.
சாம்பார் வைக்க போகிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. சாம்பாருக்கு வந்து பருப்பு, பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு போட்டாச்சு. அடுப்பு நல்லா எரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. சி ம் அடுத்து தக்காளி போடு. ம் அடுத்து ஆ வெங்காயம் இது காட்டி போடு. வெங்காயம் தக்காளி போட்டாச்சு. பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி, வத்தப்பொடி, மஞ்சள் பொடி மூணுமே எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து நம்ம அதில் சேர்க்க போகிறோம். போடு. ம் கலக்கி விடுங்க.
ம்
போடு, உப்பு போடுவோம் கையோட. ரைட்டு, ரொம்ப அழுத்தாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சாம்பார்
நம்ம இன்னும் தாளிக்கணும், அவ்வளோதான். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாய் வைக்க போகிறோம். கடாய் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்ற போகிறோம் தாளிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு.
வந்து கடுகு போட போகிறோம்.
எண்ணெய் வந்து இப்போது வச்ச உடனே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் பார்த்தாலே தெரியும்.
கடுகு
கடுகு போட்டாச்சு. கடுகு வெயிட் வெடிக்கிறதுட்டே வெயிட் பண்ணணும். எப்படி பொரியுதுன்னு பாருங்கள். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டாச்சு.
கடுகு வெடிச்சிச்சு, கருவேப்பிலை போடணும்னு சொல்லுங்க.
கடுகு வெடித்து கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ குழம்புல நம்ம சேர்க்க போகிறோம்.
கட் பண்ணுங்க.
பாருங்கள், அடுப்பு எப்படி வச்சு எப்படி வெடிச்சிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டு பால் காய்ச்சிக்காண்டி இந்த சமையல் நடந்துக்கிட்டு இருக்கு.
தாளிச்ச உள்ளே ஊற்றியாச்சு. குழம்பு பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சமையல் பண்ணி சோ சோறு பொங்கியாச்சு, சாம்பார் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அப்பளம் பொரிக்க போகிறோம். கடாயை வச்சாச்சு, எண்ணெயை ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. ஆக்கிட்டுருக்கு பாருங்கள். பபுள் சுட ஆரம்பிச்சிருச்சா? அப்பளத்தை பாருங்கள். இந்த அப்பளத்தை தான் பொரிக்க போகிறோம். பொரிச்சிட்டு நம்ம ஒரு தடல் புடலான விருந்தை வைக்க போகிறோம் நம்ம புது வீட்டுக்கு. அப்பளம் வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது, தெரியுதா? அப்பளத்தை போடுங்க பாருங்கள். வாவ், அப்பளம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. எப்படி பொரியுது பாருங்கள். இன்னும் கூட கொஞ்சம் பொரிக்கலாம். போட்டுரு, அதை எடுத்துருங்க, அவ்வளோதான். ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அடுத்ததாக நம்ம அப்பளமும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து நம்ம இந்த டிஃபன் கேரியரில் இதெல்லாம் வைக்க போகிறோம். ம் ஓகே, குழம்பு ஊற்றுங்க, நல்லா கலக்கி ஊற்றுங்க, சாறை ஊற்றுங்க, சும்மா அப்படி சாறை. ம் அருமை. அப்பளம் வைங்க. அப்பளம் பொரிச்சாச்சு, சோறு பொங்கியாச்சு. நம்ம புது வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.